ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம AG Nurseryயில் ஒரு தரமான ஆஃபர் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திருப்பூரில் நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஆஃபர் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா என்ன ஆஃபர்னு நீங்கள் தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 செடி நீங்கள் எடுத்தீங்கன்னா வெறும் 200 ரூபா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் 3 செடி வந்து தரமான செடியை பாருங்கள். சாதாரணமாக இல்லை, சூப்பர் செடி. செடி மதர் பிளான்ட் இந்த பாருங்க, எவ்வளோ பெரிய செடி. இதே மாதிரி தான் செடி எல்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியெல்லாம் வந்து எதுவும் இல்லை பாருங்கள், இந்த செடி எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, அடுத்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கப்புறம் திங்கக்கிழமை. இந்த 3 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் ஃப்ரெண்ட்ஸ். செடியெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ஆரஞ்சு செடியெல்லாம் அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க நம்ம கடைக்கு இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாலும் அடுத்து வந்து செடி வந்து இந்த ஆஃபர் வராது. சூப்பராக இருக்குது. எல்லாமே மொட்டு அரும்பாக இருக்குது. பாருங்க செடி எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது, எவ்வளோ பெரிய கட்டை செடி, மதர் பிளான்ட்டு. இந்த பாருங்க, 3 செடி வெறும் 199 ரூபா மட்டும்தான். வந்து நீங்கள் சாமா தரமாக வாங்கிட்டு போகலாம். 300 ரூபா மதிப்புள்ள செடி 199 ரூபா மட்டும்தான். மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா அடுத்து இந்த ஆஃபர் கிடைக்காது. உங்கள் நண்பர்களுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. பாருங்கள் செடியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நண்பர்களுக்கு யூஸ் ஆகும். 3 செடியே வந்து 199 ரூபா மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி புதுசாக வந்து ஆஃபர்லாம் வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நிறைய ஆஃபர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாதீங்க இந்த ஆஃபரை. 3 செடியே வந்து 199 ரூபா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே மொட்டு அரும்பாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுத்தீங்கன்னா அடுத்து போடுற வீடியோ தொடர்ச்சியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.